அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உம்தத்துஸ் ஸாலிக் வ உத்தத்து நாசிக் என்ற இக்கிதாபை நாம் இப்பொழுது படிக்கவிருக்கின்றோம். இக்கிதாபில் இஸ்லாமில் ஐந்தாவது கடமை ஹஜ் என்ற இந்த தலைப்பினின் கீழ் பாடம் நூற்றி எண்பத்தி மூணாவது பாடமாக பாபு சைதி வதபாயிஹி என்ற இந்த பாடத்தை காணவிருக்கின்றோம். இதன் பொருள் என்ன அப்படின்னா, வேட்டை பிராணியை, வேட்டையாடப்பட்ட அந்த வேட்டை பிராணியை சாப்பிடுவதை பற்றியுள்ள ப பிரிவாக பாபாக ஆகும். வல்தபாயிஹி இன்னும் அறுக்கப்படக்கூடிய அந்த பிராணிகளினுடைய பாபாக ஆகும். எப்படி அறுக்கப்பட வேண்டும், இந்த பிராணியை எந்த முறையில் அறுக்கப்பட வேண்டும் என்பதை போன எந்த ஆயுதத்தை கொண்டு அறுக்க வேண்டும், எதுவரை அந்த பிராணியை அறுக்க வேண்டும் போன்ற அந்த விஷயங்களை இந்த பாடத்திற்குள் பேசுகிறார்கள் ஆசிரியர் அவர்கள். இப்போ பாடத்திற்குள் செல்வதற்கு முன்பதாக இந்த சேவைகள் எவ்வித தொய்வுமின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். நமது ரகீப் கர கல்வி அறக்கட்டளையினுடைய பேங்க் அக்கவுண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. கியூஆர் ஸ்கேன் செய்து பணம் பணம் அனுப்பும் வசதியும் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. நல்லுள்ளம் படைத்தவர்கள் எங்களது கல்வி அந்த அறக்கட்டளைக்கு உங்களது நன்கொடைகளை அனுப்பி தாராளமாக உதவுமாறு வேண்டுகிறோம். உண்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம் என்ற இந்த இந்த அடிப்படையில் பயணிப்போமாக. இப்பொழுது பாடத்தினுடைய முன் சுருக்கத்தை இப்பொழுது நாம் பார்ப்போம். லா யஹில்லுல் ஹயவானு இல்லா பித்தகாத்தி. இந்த பாடத்தில் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால் ஆசிரியர் அவர்கள், அதாவது ஹயவான் அதாவது உயிருள்ள பிராணிகள் த தரையில் அது மாதிரி கடலில் எந்த பிராணியாக இருந்தாலும் செய்ய எந்த பிராணியாக இருந்தாலும் சரி, அந்த பிராணியை சாப்பிடுதல் ஹலாலாக ஆகாது. இல்லா பித்தகாத்தி, கத்தியை கொண்டு அறு அறுத்தாலே தவிர அதை சாப்பிடுவது ஹலாலாக ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ அந்த இதுதான் பொதுவாக உயிரினங்களை அறுத்து சாப்பிடுவது, அதுதான் ஹலாலு. இல்லை சமக்க ஒல் ஜராத, அதாவது மீனை தவிர, இன்னும் வெட்டுக்கிளியை தவிர. மீன் வந்து தண்ணீரில் வாழும், கடலில் வாழும். அது மாதிரி வெட்டுக்கிளி வந்து தரையில் தான் வாழும் அது. அப்போ ரெண்டையும் தவிரங்கிறார் ஏன் அப்படின்னா, தரையில் வாழக்கூடிய இந்த வெட்டுக்கிளி இது வந்து இறந்து போன பிறகும் அதை அறுத்து சாப்பிடலாம். இதுதான் வித்தியாசம். அது மாதிரி தண்ணீரில் வாழுகின்ற மீன் இனம், இந்த மீன்களையும் இறந்த பிறகு அறுத்து சாப்பிடலாம். ஆனால் தரைவாழ் உயிர் பிராணியை இறந்ததற்கு பிறகு சாப்பிடுவது ஹராம். அந்த பாடத்தில் தெளிவாக அதை பேசுவார்கள். அப்போ இல்ல சமக்க ஒரு ஜராத, வெட்டுக்கிளியை தவிர இன்னும் மீனை தவிர, ஃபதஹில்லு மைத்ததுஹுமா, இந்த ரெண்டையும் செத்த நிலையில சாப்பிடுவது ஹலாலாக ஆகும். பிஸ்மில்லாஹிர் இப்பொழுது நாம் படிக்கவிருக்கின்ற இந்த பாடத்திற்குள் நூற்றி எண்பத்தி மூன்றாவது பாடத்திற்குள் நாம் செல்வோம். பாபு சைதி வதபாயிஹி, மூன்றாவது பாடம், எண்பத் நூற்றி எண்பத்தி மூன்றாவது பாடம் இதுதான். அது வேட்டை பிராணியை வேட்டை ஆடி சாப்பிடுவதனுடைய பாடம். வதபாயிஹி இன்னும் உயிருள்ள பிராணிகளை அறுக்கப்படுபவைகளினுடைய பாடம். எப்படி அறுக்கணும், என்ன ஏதுங்கிறத ஆசிரியர்கள் தெளிவாக பேசுகிறார்கள். லா யஹில்லுல் ஹயவானு இல்லா பித்தகாத்தி என்பதை நாம் இப்பொழுது கண்டு கொண்டு இருக்கிறோம். அடுத்து நாம் பார்க்கிறோம், ஒய லா யஹில்லுல் ஹயவானு இல்லா பித்தகாத்தி. அந்த மாதிரி ஹயவான் அதாவது உயிருள்ள பிராணிகள் ஹலாலாக ஆகாது இல்லா பித்தகாத்தி, அறுப்பதை கொண்டே தவிர, அறுத்து புசிப்பதை கொண்டே தவிர ஹலாலாக ஆகாது. ஆனால் இது கடல், அதை தரையில் வாழக்கூடிய பிராணி, கடலில் வாழக்கூடிய பிராணி அது அறுத்தும் சா அது உயிரோடும் சாப்பிடலாம், உயிர் இல்லாமல் உயிர் இல்லாமல் அதாவது இறந்த பிறகும் அதை அறுத்து சாப்பிடலாம். ஆமாம், இது ரெண்டையும் சொல்கிறாங்க. அதான் சொல்கிறாங்க, இல்லை சமக்க ஒல் ஜராத, அந்த தரைவாழ் பிராணியில் வெட்டிக்கிளியை வந்து அறுத்து சாப்பிட, உயிரோட இருக்கணும்னு அவசியம் இல்லை, செத்தும் சாப்பிடலாம் தரைவாழ் பிராணியில். ஆனால் கடல்வாழ் பிராணியில் எல்லாமே வந்து என்ன செய்யணும், மீன்களை செத்தும் சாப்பிடலாம், அது மாதிரி உயிரோடு இருக்கும்போது அறுத்து சாப்பிடலாம். ரெண்டுமே செத்த நிலையிலும் அறுத்து தான் சாப்பிட முடியும், அறுக்காமல் சாப்பிட முடியாது, அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் இறந்த பிறகும் சாப்பிடலாம் கடல் உயிர் பிராணிகளை. அது மாதிரி அதாவது மீனை, கடலில் வாழக்கூடிய மீன், அது மாதிரி தரையில் வாழக்கூடிய வெட்டிக்கிளி, இதுவும் வந்து இறந்த பிறகும் சாப்பிடலாம். தரையில் வாழ வாழக்கூடிய பிராணிகளை இந்த இதில் ரெண்டு இந்த ரெண்டும் தான். அதாவது அது வந்து கடலில் இருக்குது, அது தரையில் இல்லை. ஒல்ஜராதுங்கிறது தர தரையில் இருக்குது, அது கடலில் இல்லை. அதான் ரெண்டு வித்தியாசம். இந்த ரெண்டையும் என்ன செய்யலாம், இறந்த பிறகும் சா இந்த ரெண்டையும் தவிர இந்த ரெண்டையும் இறந்த பிறகும் சாப்பிடலாங்கிறார். இல்லை சமக்க வல் ஜராத, மீனை தவிர இன்னும் வெட்டுக்கிளியை தவிர, ஃபதஹில்லு மைதத்துஹுமா, இந்த ரெண்டையும் மீனையும் இந்த வெட்டுக்கிளியும் ரெண்டையும் இறந்த பிறகும் சாப்பிடுதல் ஹலாலாக ஆகும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து சொல்றாங்க, வயஹருமு மா தபஹு மஜூசியுன், மேலும் மஜூசி இருக்கிறாரே நெருப்பு வணங்கி, அவர் எந்த ஒரு பிராணியை அறுத்தா அறுப்பாரோ, ஹூடைய தமிழ் மா என் மாங்கிற மௌசூலை பார்த்து மீனும், மஜூசி என்பவர் எந்த ஒரு பிராணியை அறுப்பாரோ நெருப்பு வணங்கி, இந்து, அவர் அறுத்த அந்த பிராணியை சாப்பிடுவது ஹராமாக ஆகும். இப்போ யஹ்ருமுமா, அந்த ஒரு பிராணி ஹ ஹராமாக ஆகும். தபஹு மஜூசி, மஜூசி எந்த பிராணியை அறுத்தாரோ அந்த பிராணியை சாப்பிடுவது ஹராமாக ஆகும். வமுர்தத்துன், இன்னும் மஜூசியில் அத்துஃபு மா தபஹ, தபஹவுடைய ஃபாயில் தான் மஜூசி. அது மாதிரி முர்த்தத்துங்கிறது தபஹவுக்கு ஃபாயில்.
அது மாதிரி முர்த்தத்தானவர், இஸ்லாமிய மதத்திலிருந்து வே வேறு மதத்திற்கு சென்றவர் இருக்கிறார், மதம் மாறியவர். இந்த மதம் மாறியவர் எந்த ஒரு பிராணியை அறுத்து அறுத்தாலும் அதை அதை புசிப்பது ஹராமாக ஆகும். வஆபிதுன், இன்னும் சிலை வணங்கி எந்த ஒரு பிராணியை அறுப்பாரோ அதை புசிப்பது ஹராம். அவர் பிஸ்மில்லா சொல்லி அறுத்தாலும் சரி. வஆபிது வசனின், வஆபிது வசனின்னா சிலை வணங்கி அப்படின்னு அர்த்தம். வசனியை முதல்ல விட்டுட்டேன். வஆபிது வசனின், சிலை வணங்கி என்ன எந்த ஒரு பிராணியை அறுப்பாரோ அதையும் புசிப்பது ஹராம். பிஸ்மில்லா சொல்லி அறுத்திருந்தாலுமே சரி. நஸ்ரானியுன் அரபியுன், அரபி பாஷையை சார்ந்த நஸ்ரானி எந்த பிராணியை அறுப்பாரோ, இது எல்லாமே முகத்தர், இது எல்லாமே தபஹங்கிற ஃபேலுக்கு ஃபாயில், முகத்தரில் மாதபஹு மாதபஹுன்னு வச்சுக்கணும். இப்போ ஏன் அரபியில் நெருப்பு, அதாவது அரபியை சார்ந்த கிறிஸ்தவர் நஸ்ரானி, அரபியை சார்ந்த கிறிஸ்தவர் எதை அறுப்பாரோ அதையும் உண்ணுவது ஹராம்ங்கிறார். ஏன் குறிப்பிட்ட அரபிங்கிறார் ஏன் அப்படின்னா, அந்த காலத்தில் அரபி நஸ்ரானிக்கள் அவங்க வந்து வேதம், ஒரிஜினல் வேதம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது அருளப்பட்ட ஒரிஜினல் வேதம் இஞ்சிலை பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதனால் அவர்களோடு திருமணம் செய்தல், திருமண உறவுலாம் ஹலாலாக இருந்துச்சு ஒரு காலம் வரை. அதுக்கு பிறகு ஹராமாக ஆக்கப்பட்டது. ஏன் அப்படின்னா அந்த வேதத்தை அவர்கள் மாற்றி விட்டார்கள். அந்த மாற்ற மாற்று வேதத்தை தங்களது வேத வேதமாக அவர்கள் ஆக்கி கொண்டதின் விளைவாக காரணமாக அவர்களோடு திருமணம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு இஸ்லாமிய அறிஞர்கள், உலமாக்கள், ஆலிம்கள், முன்னுள்ள அந்த ஆலிம்கள் அதை தடை செஞ்சிட்டாங்க. அந்த தடை இது வரும் இதுவரை நீடிக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் வனஸ்ரானியன் அரபின்னு சொல்லி இந்த வார்த்தை இந்த இடத்துல சொல்கிறாங்க. அடுத்து வயஜூசு தப்ஹு பிகுல்லி மா லஹு ஹத்துன் யக்தஉ, இன்னும் ஜாயிஸாக ஆகும், கூடும், அத்தப்ஹு அறுத்தல் கூடும், அறுத்து சாப்பிடுவது ஜாயிஸாக ஆகும், ஆகுமாக ஆகும், பிகுல்லி மா அந்த ஒரு ஆயுதத்தை கொண்டு. அப்போ இதில் என்ன சொல்கிறான்னா, எந்த வஸ்துவை கொண்டு அறுத்தால் சாப்பிடுது உயிரினங்களை, அதை சொல்கிறார். அப்போ பிகுல்லிமா அந்த ஒவ்வொரு வஸ்துவும், லஹு எந்த வஸ்துவிற்கு இருக்குமோ, ஹத்துன் கூர்மை இருக்குமோ, ஹத்துன்னா கூர்மை, ஹத்துன்னா எழுகைன்னு சொல்லிடக்கூடாது. எக்தாஉ இது எல்லாம் சி சிஃபத்து, எக்தாவுங்கிறது ஃபிஅலு, ஹத்துங்கிறது சிஃபத்து. அந்த கூர்மையான ஆயுதம் இருக்கிற கத்தி, அது வெட்டக்கூடியதாக இருக்க வேண்டும், துண்டு துண்டாக வெட்டக்கூடியதாக இருக்க வேண்டுமே சிஃபத்து. இது மௌசூஃப், இது சிஃபத். அப்படிப்பட்ட கூர்மை எந்த ஆயுதத்திற்கு, மௌசூலை பார்த்து மிலாக்கூடிய சிலா, எந்த ஆயுதத்திற்கு இருக்குமோ, எந்த வஸ்துவிற்கு இருக்குமோ அப்படிப்பட்ட ஒவ்வொரு கத்தியை கொண்டும் அறுத்தல் ஆகுமாக ஆகும். கத்தி, கத்தியான கூர்மையான அந்த வஸ்து, இப்போ கத்தி தான் எல்லாமே, கத்தி கொண்டு தான் அறுக்க முடியும். அப்போ கூர்மையான வஸ்து அந்த காலத்தில் வந்து ஏன் இதெல்லாம் சொல்கிறாங்கன்னா, நம்ம மாதிரி இப்போ மாதிரி வசதி அந்த காலத்தில் இல்லை. கூர்மையான கல்லை கொண்டுலாம் மனிதன் ஆரம்ப காலத்தில் அறுத்தான் பிராணிகளை. ஏன்னா அதுக்கு பிறகு நவீனமான ஆயுதங்களை கண்டுபிடிச்ச, என்னது இரும்பின் மூலமாக இரும்பை தீட்டி கத்தியாக கண்டுபிடிச்சா. அது ரசூலுல்லாவுடைய காலத்திலே அது வந்துருச்சு. இந்த முடியை சிரைத்தல் அப்படின்லாம் இருக்குது இல்லையா, அதனால் ரசூலுல்லா காலத்திலே வந்து என்ன செஞ்சிட்டாங்க, கூர்மையான ஆயுதம் கத்தியை கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அப்போ கூர்மையான ஆயுதம்னா என்ன, கத்தி தான் அந்த இடத்துல. அப்போ ஒவ்வொரு அப்படிப்பட்ட ஒவ்வொரு வஸ்துவை கொண்டும் கத்தி, அந்த கத்திக்கு நிகரான எதுவெல்லாம் இருக்குமோ அந்த வஸ்துவை கொண்டு அறுத்தல் ஆகுமாக ஆகும் சொல்லிட்டாங்க தெளிவாக. இல்லை சின்ன பல்லை கொண்டே தவிர, அது மனிதனுடைய பல்லாக இருந்தாலும் சரி, மிருகங்களினுடைய பல்லாக இருந்தாலும் சரி, ஏன்னா அதையும் சொல்லிடுறாரு. இல்லை சின்ன பல்லை கொண்டு ஆட்டை கடிச்சு சாகடிக்கிறது, அவ்வளோ பலசாலியாக இருந்தான். ஏன்னா பல்லை கொண்டே தவிர, பல்லை கொண்டு என்ன செய்யக்கூடாது, அறுத்தல் சாப்பிட அறுத்தல் ஆகுமாக ஆகாது அப்படிங்கிறார். வல் அலும எலு எலும்பை கொண்டும் பிராணியை அறுத்தல், அந்த எலும்பு மனிதனுடைய எலும்பு மனிதனோட சேர்ந்த அந்த எலும்பாக இருந்தாலும் சரி, மனிதன் வந்து ஒரு எலும்பை கொண்டு என்ன செய்கிறான், அதாவது மனிதனோடு சேர்ந்த எலும்பு அல்லது மனிதன் அல்லாத பிராணி, அந்த பிராணியோடு சேர்ந்த எலும்பு அல்லது பிரிந்த எலும்பு, பிராணியிலிருந்து மனிதனிலிருந்து பிரிந்த எலும்பு இருக்குல்ல, இதை கொண்டும் என்ன செய்யக்கூடாதுன்னா அந்த பிராணி அறுத்தல் கூடாதுங்கிறார். ஏன்னா ஒல்லுஃபுர இன்னும் நகத்தை கொண்டே தவிர, நகத்தை கொண்டும் என்ன செய்யக்கூடாது. நல்ல ஒரு நகை பெருசாக கூர்மையாக வச்சுருக்கிறான், அல்லது மிருகங்களுடைய நகத்தை கொண்டு என்ன செய்கிறது, அந்த பிராணியை சாகடித்து அறுக்குதல், அந்த பிராணியை அறுத்தல் ஜாயிஸாக ஆகாது. மினல் ஆதமியி மனிதனிலிருந்து, வகைரிஹி மனிதன் அல்லாதவற்றிலிருந்து, மிருகங்கள் இருக்கிற உய உயிரினங்கள், அந்த மனிதன் மனிதன் அல்லாதவற்றிலிருந்து பிற உயிரினங்களிலிருந்து ந நகத்தை கொண்டோ அது மாதிரி எலும்பை கொண்டோ பற்களை கொண்டோ தவிர, ஏன்னா பற்களை கொண்டே தவிரனா பற்களை கொண்டு அதை அறுப்பது ஜாயிஸாக ஆகாது. முத்தசிலன் அவ் முன்ஃபசிலன், மனிதனோடு சேர்ந்திருந்தாலும் சரி பிற உயிரினங்களோடு அந்த சின்ன பல்லு, அது மாதிரி அதுமு எலும்பு, அது மாதிரி நகம் மனிதனோடு சேர்ந்திருந்தாலும் சரி, அவ் முன்ஃபசிலன் அல்லது பிரிந்த நிலையில் இருந்தாலும் சரி, இதை கொண்டு இதை கொண்டே இதை கொ இவைகளை கொண்டு அறுப்பது அறுத்தல் கூடாது. இவைகளை கொண்டே தவிரங்கிறார். ஏன்னா அதை கொண்டு என்ன செய்யக்கூடாது, அறுத்தல் கூடாதுங்கிறார். சின்ன பல்லை கொண்டு இது பண்ணக்கூடாது, ஏன்னா பல்லு இதாகிரும், டேமேஜ் ஆயிரும், அதன் மூலமாக பல்லினுடைய விஷம் இறங்கலாம். இது போன்ற ஆபத்தான அந்த நிலை இருப்பதனால பல்லை தவிர்த்திருக்கிறாங்க மார்க்கத்தில் சொல்லுவாங்க, அதை தடுத்திருக்கிறாங்க, ஹதீஸிலே வருது. அது மாதிரி எலும்பு, இது வந்து ஏற்கனவே சொன்னாங்க, எலும்பின் மீது நீங்கள் மூத்திரம் பெய்யாதீங்கிற சொல்லவுடைய ஹதீஸ் இருக்குது. ஏனில் எலும்பு வந்து ஜின்னுங்களினுடைய உணவுன்னு சொல்லி வருது. அதனால் அது விஷயத்திலையும் நாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும்.
நகத்தை தவிர நகத்தை கொண்டு அறுக்கிறது கூடாதுன்னாரு. ஏன் அப்படின்னா நகம் வந்து அதில் வந்து அதுவும் வந்து ஒரு விஷ விஷமுள்ள ஒரு வஸ்து, அதனால் விஷம் இறங்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதெல்லாம் கொண்டு செய்ய அறுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க, தடுத்தார்கள். அது மாதிரி அந்த அறுக்கு அறு அறுக்கக்கூடிய நிலை, அந்த எது வரைக்கும் அறுக்கணும், அதனுடைய அளவு என்ன அப்படி அதை சொல்கிறாங்க. அந்த எது வரைக்கும் ஆட்டை ஆடை அறுக்கும்போது, ஒட்டகத்தை அறுக்கும்போதோ, அது மாதிரி ஒட்டகத்தை அறுக்கக்கூடிய நிலைகள் வேறு, ஏன்னா அதுக்கும் இதே தான் பொருந்தும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது மாதிரி மாடு மாட்டு அறுக்கக்கூடிய அந்த முறை அது என்னங்கிறது இப்போ பார்க்க போகிறோம். அந்த தொண்டையை இல்லை அந்த கழுத்தில் கத்தி வச்சு அறுக்கும்போது எந்த அளவுக்கு அது அறுபட வேண்டும் என்பதை பற்றி சொல்கிறாங்க. ஒமா குதிர அலா தபஹிஹி, ஒமா இன்னும் அந்த ஒரு பகுதி பிற மிருகத்தில் உயிரினங்களில் குதிரை அந்த ஒரு அளவு, எந்த ஒரு அளவு நிர்ணயிக்கப்பட்டதோ அளவிடப்பட்டதோ, குதிரனா அளவிடப்பட்டதோ, எந்த ஒரு அளவு அளவிடப்பட்டதோ, அலா தபஹிஹி அந்த மிருகத்தை அறுப்பதின் மீது எந்த ஒரு அளவு அளவிடப்படுகிறதோ அந்த ஒரு அளவாகிறது. உஸ்துரித அது நிபந்தனையிடப்படுகிறது. என்ன அப்படின்னா கத்உ ஹுல்கூமிஹி வ மரீஇஹி, அந்த மிருகத்தினுடைய அந்த தொண்டை தொண்டை குழியையும் வெட்டுதல் அறுத்தல், ஒமரிஇஹி இன்னும் அந்த மிருகத்தினுடைய உணவு குழாய் இதையும் துண்டித்தல் நிபந்தனையிடப்படும். இதுதான் அந்த பிராணியை அறுப்பதின் மீதுள்ள அளவிடப்பட்ட ஒரு அளவு. இந்த உஸ்திரத்தங்கிறது மா குதிர அலா தபஹிங்கிற மொத்த ஜும்லா சேர்ந்து முப்ததா, உஸ்துரித்த கத்உ ஹுல்கூமிஹி வ மரீஇஹிங்கிறது ஹபர். ஆனால் அந்த அள அளவிடப்பட்ட நிர்ணயிக்கப்பட்ட அந்த அளவாகிறது என்ன? உஸ்துரித்த கத்உ ஹுல்கூமிஹி வ மரீஇஹி, அந்த பிராணியினுடைய தொண்டை குழியை வெட்டுதல் என்னும் அந்த குழா அந்த பிராணியினுடைய அதாவது உயிர் மூச்சு அந்த குழாயை இவைகளையும் வெட்டுதல் நிபந்தனையிடப்படுவதாக இருக்கும். அடுத்து சொல்றாங்க வயுந்தபு முஸ்தஹப்பாக சுன்னத்தாக ஆக்கப்படும் ஐ யுவஜ்ஜிஹு இலல் கிப்லதி, அந்த அறுக்கக்கூடியவர் அந்த பிராணியை முன்னோக்கி வைத்தல், கிபிலாவின் பக்கம் முன்னோ ஆக்குதல், முன்னோக்கி வைத்தல், கிபிலாவின் பக்கம் முன்னோக்கி வைத்தல் சுன்னத்தாக ஆக்கப்படும். இந்த பவுக்கு ஐ யுவஜ்ஜிஹு இலல் கிப்லத்தி இந்த ஜும்லா சேர்ந்து நாயிபு ஃபாயில் முஸ்தஹப்பாக ஆக்கப்படும். அடுத்து வயுஹித்த ஷஃப்ரத, வயுஹித்த ஷஃப்ரத இன்னும் கூர்மையாக ஆக்க வேண்டும். ஷஃப்ரத பெரிய அந்த கத்தியை கூர்மையாக ஆக்கி கொள்ளுதல் முஸ்தஹப்பாக ஆக்கப்படும். வ ஐ யுஹித்தன் இருக்கும்.
அன்னு வந்து இந்த இடத்துல முகத்தல வச்சுக்கணும், அதுதான் நாசிப். ஐ யுஹித்தங்கிறத தாலுக்கு நசபு செஞ்சது. அதே மாதிரி தான் வ ஐ யுஸ்ரிஅன் இருக்கும், அன்னு முகத்தர் இந்த இடத்துல. ஒயுஸ்ரி அன்ல எல்லாமே அந்த இதில் அத்துஃபு, ஐ யுவஜ்ஜிஹல அத்துஃபு. ஒயுஸ்ரி இன்னும் விரைவாக அவர் ஆக்குதல், இம்ராரஹா அந்த கத்தியை விரைவாக அறுக்கும் பொழுது விரைவாக அறுத்தல் முஸ்தஹப்பாக ஆக்கப்படும். மெதுமெதுவாக இருக்கக்கூடாது, அந்த மிருகத்திற்கு அது மிகப்பெரிய அது சித்திரவதையாக ஆயிரும், அதை நோவினப்படுத்துகிற மாதிரி ஆயிரும். வேக வேகமாக அறுத்துறணும். கத்தி வச்சு அறுக்கும் போது இந்த அளவுக்கு அறுத்துறணும். எந்த அளவுக்கு கசாப்பு கடைக்காரர் தெரியும், அவர் சொல்லுவார், ஆ போதும் இது வரைக்கும் போதும்னு சொல்லுவார். அதை அதோட வி விட்டுறணும், தலையை துண்டிச்சிடக்கூடாது. ஏன்னா ரத்தம்லாம் பாஸ் ஆகணும் வெளியே உடலில் இருந்து முழுவதும். தலையை துண்டிச்சிட்டோம்னா அந்த மாதிரி ரத்தம் உடலில் இருந்து ரத்தம் முழுவதும் என்ன செய்ய பாஸ் ஆகாது. அதனால் கொஞ்சம் துடிப்பு இருக்கணும்னா தலையை முழுவதும் துண்டிச்சிடக்கூடாது. அதனுடைய அதை அதனால தான் அதனுடைய அளவை சொன்னாங்க. கத்தி கூர்மையாக இருக்கணும். அந்த தொண்டை பகுதியும் உயிர் கூச்சி உயிர் உயிர் மூச்சு போகக்கூடிய அந்த உயிர் குழாய் மரின்னு சொன்னாங்க இல்லையா, அதை அதை அறுக்கிற அளவுக்கு வேகமாக அறுத்தல் முஸ்தஹபாக்கப்படும். அதை ரொம்ப பேணப்பட வேண்டும். ஒய்சம்மி அல்லாஹ தஆலா, உயர்வான அல்லாஹினுடைய பெயரை குறிப்பிடுவ குறிப்பிடுதல் முஸ்தஹப்பாக ஆக்கப்படும். வ ஐ யுசம்மியன் இருக்கும், எல்லாமே அங்கதான் தஃப். ஒய்ந்த போல நாயிப் ஃபாயில் எல்லாம். ஒயுசல்லிய அலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து சொல்லுதல் முஸ்தஹப்பாக ஆக்கப்படும். வயக்தஅல் அதுவாஜ குல்லஹா, அந்த மிருகத்தினுடைய தாடைகள் முழுவதும், அந்த தாடைன்னு சொல்லியிருக்கும் கீழே, அந்த தாடை, அந்த ரெண்டு தாடை இருக்கும் ரெண்டு சைடும், மனுஷனுக்கும் இருக்கும் அந்த இது எதுக்கு நாடி நாடிக்கு கீழே, அது மாதிரி ஒரு மிருகங்களுக்கு தாடைகள் இருக்கும், ரெண்டு தாடைகள். அந்த தாடைகள் அனைத்தையும் முழுவதையும் துண்டித்தல் முஸ்தஹப்பாக ஆக்கப்படும். வ ஐ யக்தஅல் அதுவாஜ குல்லஹா, அந்த மிருகங்களினுடைய தாடைகள் அனைத்து பகுதிகளையும் துண்டித்தல் முஸ்தஹப்பாக ஆக்கப்படும். அதை நம்ம அறுக்கும்போது அவங்க இடம் சொல்லுவாங்க, அந்த இடத்த வச்சு அறுக்கும்போது உயிர் மூச்சு குழாயும் இந்த தாடைகள்லாம் துண்டிச்சிடும். வ ஐ யன்ஹரல் இபுல, அது மாதிரி இபுல வந்து காய்மத்தை நின்ற நிலையில் குத்தி, ஏன்னா அதனுடைய கழுத்து பகுதியில் குத்த சொல்லுவாங்க ஒரு பகுதியில், அதை குத்தி அறுத்தல், அதான் நஹரும்பாங்க. அந்த மிருகத்தை வந்து மற்ற மிருகங்களை சாதாரணமாக கழுத்தின் பக்கம் அறுக்குதல், இதை வந்து ஒரு சைடு அந்த கழுத்து பகுதியில் குத்த சொல்லுவாங்க, அதுக்கு பேர் தான் நஹர். அந்த குத்துதல் முஸ்தஹப்பாக ஆக்கப்படும் நின்ற நிலையில் ஒட்டகங்களை. முஅக்கலத்தன், அதனுடைய ஒரு கால் மட்டும் கட்டப்பட்ட நிலையில நின்ற நிலையில, அதாவது முன்கால் வலது காலில் வந்து ஒரு காலை மட்டும் என்ன செஞ்சாங்க கட்ட மாட்டாங்க, பாக்கி பின்னங்கால் முன் சைடில் உள்ள இடது கால் இது எல்லாத்தையும் சேர்த்து கட்டி வச்சிருவாங்க. ஆனால் ஒட்டகம் நிற்கப்பட்ட நிலையில தான் அறுக்கணும். அதனுடைய முறைகள் வீடியோவில் பார்த்த இன்னும் தெளிவாக தெரியும். நான் மொத்தத்தில் மூணு காலை கட்டப்பட்டிருக்கும், ஒரு கால் மட்டும் கட்டப்படாமல் இருக்கும். நின்ற நிலையில நகருங்கிற அடிப்படையில் அதை குத்தி கத்தியை வச்சு குத்தி அறுத்தல். கழுத்து பகுதியில் அவங்க சொல்லுவாங்க எந்த பகுதின்னு சொல்லி.
அந்த பகுதியில் அறுத்தல் முஸ்தஹப்பாக ஆக்கப்படும். இப்போ அது சாகக்கூடிய அந்த மூச்சு குழாய், அந்த கழுத்து, இந்த பகுதியில் தான் குத்த சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு சாய்ஞ்ச பிறகு அறு அறுத்துவாங்க. அதான் சொல்கிறார், சாய்ஞ்ச பிறகு அதை அறுத்து இது பண்ணுவாங்க வளமையாக ஒட்டகத்தை, அல்லது அதனுடைய முறை எப்படி அப்படி செய்வாங்க. வயத்பஹ மா அதாஹா, அடுத்து சொல்கிறாங்க இந்த ஒட்டகத்தை தவிர உள்ள மற்ற பிராணிகளை அவர் அறுத்தல் முஸ்தஹப்பாக ஆக்கப்படும். ஹாவுடைய அமீர் ஒட்டகம், அல் இபில். முதுதஜிஅத்தன், மற்ற பிராணிகளை, ஒட்டகத்தை தவிர உள்ள மற்ற பிராணிகளை அறுத்தல் முஸ்தஹப்பாக ஆக்கப்படும். முதுதஜிஅத்தன் சாய்ந்த நிலையில், அலா மல்லாங்கு மல்லாங்கு படுத்த வை மல்லாங்காக படுக்க வைக்கப்பட்ட படுத்திருக்கக்கூடிய நிலையில், படு மல்லாங்காக படுத்திருக்கக்கூடிய நிலையில் எப்படி அலா ஜம்பிஹில் ஐசரி, அந்த பிராணி தனது இடது பக்கமாக, ஐசர்னா இடது பக்கம், ஐமன்னா வலது பக்கம், அந்த பிராணி அதனுடைய இடது பக்கத்தின் மீது மல்லார்ந்து படுத்திருக்கும் நிலையில், சாய்ந்து படுத்திருக்கும் நிலையில், ஆனால் மூதுத்தஜியான சாய்ந்து படுத்திருக்கும் நிலையில் அதனுடைய இடது புறத்தின் மீது, அந்த மிருகம் அதனுடைய இடத்திரு புற இடது புறத்தின் மீது சாய்ந்து மல்லாந்து படுத்திருக்க கூடிய நிலையில் அதை அறுத்தல் முஸ்தஹப்பாக ஆக்கப்படும். வலா யக்ஸிர உனுகஹா, ஆ அதான் சொல்றாரு, ஏற்கனவே நம்ம அதை சொன்னோம், ரெண்டாவது தெளிவாகவே சொல்றார் அந்த வார்த்தையை. வலா அன் யக்ஸிரன் இருக்கும், வயுந்தபு வலா அன் யக்ஸிரன் இருக்கும். அந்த பிராணியினுடைய மூன்று பிராணிகளுடைய கழுத்தை முறித்த முறிக்காமல் துண்டிக்காமல் இருப்பது முஸ்தஹப்பாக ஆக்கப்படும். முறிச்சிடக்கூடாது, கழுத்தை முறிச்சு எடுக்கக்கூடாது, நம்ம துண்டிச்சுக்க கூடாது ஒரேடியா. எந்த எந்த அளவுக்கு அறுக்க சொல்கிறாங்களோ அந்த அளவுக்கு அறுக்கணும். அது மாதிரி வலா எஸ் லஹஹா வலா ஐ எஸ் லஹஹான்னு இருக்கும், எல்லாம் அன்னு முகத்தர், அதனால தான் முதாரியான ஃபெல் ஹாய்க்கு நசபு. அந்த பிராணி உயிராக உயிரோடு இருக்கக்கூடிய நிலையிலேயே தோலை உரிக்க தோலை உரிக்காமல் இருத்தல் முஸ்தஹப்பாக்கப்படும், ஹத்தா சுன்னத்தாக்கப்படும். ஹத்தா இதுவரை தமூத்த, அந்த பிராணி இறக்கும் வரை, இறந்த பிறகுதான் அதனுடைய தலையை துண்டிக்கணும், இறந்த பிறகுதான் அதனுடைய தோலை உரிக்க வேண்டும். அது மாதிரி அடுத்து சொல்றாங்க, ஒயுஸ்தரத்து ஒயுஸ்தரத்து நிபந்தனையிடப்படும், அல்லா இர்ஃப யதஹு ஃபி அத்னா இத்தபஹி, அதாவது அறுப்பு பிராணியை அறுப்பதற்கு இடையிலே அவருடைய கையை உயர்த்த உயர்த்தாமல் இருத்தல் நிபந்தனையிடப்படும். யுஸ்தரத்துக்கு ஐ இல்லா இர்ஃப யதஹுங்கிறது ஜும்லா நாயிபு ஃபாயில். கல்லை முட் க கையை மு முற்றிலுமாக உயர்த்திடக்கூடாது, அப்படியே அறுத்துக்கிட்டே இருக்கணும். ஏதாவது ஒரு சின்ன ஒரு காரணத்துக்கான லைட்டாக உயர்த்தினார், திருப்பி அர் உடனே கொண்டு வந்துட்டாருன்னா பிரச்சனை இல்லை. ஃபைன் ரஃபஅஹா, அந்த கையை உயர்த்தினால், கபல தமாமி கத்இல் ஹுல்கூமி வல் மரீஇ, அந்த பிராணியினுடைய தொண்டை குழி இன்னும் உயிர் உயிர் மூ மூச்சு குழாய், அந்த உயிர் போகக்கூடிய மூச்சு குழாய் இருக்குதே, அந்த மூச்சு குழாயை முழுமையாக வெட் வெட்டுவதற்கு முன்பதாக முழுமையாக வெட்டுவதற்கு முன்பதாக அந்த கையை அவர் உயர்த்தினால் அறுப்பவர். தும்ம அத்தம்ம கதஅஹ கதஅஹுமா, பிறகு இந்த தொண்டை குழியையும் அந்த உயிர் மூச்சு குழாயையும் ரெண்டையும் துண்டிப்பதை துண்டி துண்டிப்பதை என்ன செஞ்சார், முழுமைப்படுத்தினார் என்று சொன்னார். கையை உயர்த்தினார், ஆனால் அந்த ரெண்டு உறுப்பும் தொண்டையும் அது மாதிரி நோய், அதாவது உணவு குழாய் செல்லக்கூடிய அந்த உயிர் மூச்சு குழாய், உணவு குழாய், இந்த உணவு குழாய் இது ரெண்டையும் துண்டிப்பதற்கு முன்பாக கையை எடுத்துட்டு பிறகு ரெண்டையும் என்ன செய்ய முழுமையாக துண்டித்தார். அதனுடைய துண்டித்துதலை முழுமைப்படுத்தினார்னா முழுமையாக துண்டித்தார் என்று சொன்னால் நூ ஷரத்துக்கு ஜவாபு இன்னும் வரல. ஏன்னா துண்டித்தார் என்று சொன்னால் லம் தஹில்ல, அந்த பிராணியை சாப்பிடுவது ஹலாலாக ஆகாது. ஏன் அப்படின்னா அது அதுக்குள்ளே இறந்துருக்கும். முழுமையாக என்ன செய்யணும், அவருடைய அந்த பிராணியினுடைய தொண்டை குழியையும் உணவு போகக்கூடிய உணவு குழாயையும் துண்டிச்ச பிறகுதான் கையை உயர்த்தணும். அதுக்கு முன்னாடி கையை உயர்த்திட்டு கொஞ்ச நேரம் கழித்து ரெண்டாவது முழுமைப்படுத்தினால் என்று சொன்னால் அந்த இடைப்பட்ட நேரத்தில் அந்த பிராணி சாகுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் அது ஹலால் இல்லைங்கிறாங்க. அம்ம சைது அம்ம சைது ஃபஹைஸ் அசாப. இப்போ வாங்க, இதை வந்து அறுத்தலை பற்றி, பிராணியை அறுத்து சாப்பிடக்கூடிய முறைகளை முன்னால் சொன்னார்கள். ஆனால் இப்போ சொல்ல போகிறது என்ன அப்படின்னா வேட்டை பிராணியை பற்றி சொல்கிறாங்க. வேட்டை பிராணியை வச்சு, அதாவது ப பயிற்சி கொடுக்கப்பட்ட நாய் அல்லது ஏதாவது வேற ஏதாவது பிராணி, அந்த பிராணியை வைத்து வேட்டையாடுதல், வேட்டை பிராணியை. அப்போ அது எப்படி எந்த நிலையில், அது மாதிரி அம்பு வச்சு அந்த காலத்தில், இந்த காலத்துலேயும் இருக்க அம்பு வச்சு துப்பாக்கி வச்சு சொல்கிறாங்க. மயக்கம் ம மயக்கமுள்ள அந்த நிலையில் துப்பாக்கி வச்சு மயக்க ஊசி போடுறாங்க. போட்டு யானையை கூட மயக்க ஊசி துப்பாக்கி வச்சு சுட்டு மயக்க ஊசி போட்டு மயக்கத்தி மயக்கம் அடை மயக்கம் அடைந்ததற்கு பிறகு யானைக்கு ஆபரேஷன் செய்கிறாங்க, எல்லாமே செய்கிறாங்க. அது மாதிரி பிடிக்கக்கூடிய முறைகளும் இருக்குது இந்த நவீனமான காலத்தில். அந்த காலத்தில் என்ன செஞ்சாங்க, ஈட்டி அம்பு இதெல்லாம் கொஞ்சம் எரிஞ்சாங்க. அது மாதிரி பயிற்சி கொடுக்கப்பட்ட அந்த உயிர் பிராணிகள், நாய் போன்ற அந்த வஸ்துக்கள், நரி இது போன்ற வஸ்துக்களை கொஞ்சம் வேட்டையாடினாங்க. இந்த மாதிரி வேட்டையாடி பிராணியை சாப்பிடுதல். இது சில பிராணிகள் இருக்குது, கழுகு வச்சு வேட்டையாடுவாங்க. அதாவது முயலெல்லாம் கழுகு வச்சு ஈஸியாக வேட்டையாடலாம், அப்படி தூக்கிட்டு வந்து கொடுத்துரும். நம்ம வீடியோக்கள் அதெல்லாம் பார்க்குறோம். அப்போ ஒவ்வொரு பிராணிகளை அதுக்கு மேலுள்ள சக்தி உள்ள பிராணியை வச்சு வேட்டையாடுதல், இதான் வேட்டையாடக்கூடிய முறை. அம்ம சைது, அறிந்து கொள்ளுங்கள், வேட்டையாடுதல் என்பது இருக்குத, வேட்டையாடி தின்னுதல்.
ஃபஹைசு அஸாபஹு சஹமு, அம்பு அந்த வேட்டை பிராணியில் பட வேண்டுமே அந்த விதத்தில் அதாக இருக்கும், பட்டு இருக்க வேண்டும். அம்பு வந்து தைச்சு அதன் மூலமாக அது உயிர் போகக்கூடிய நிலையில் அப்படி கிடக்கும், அல்லது உயிர் போயிருக்கும். எல்லா நிலைகளையும் இப்போ பேசுகிறார். அவில் ஜாரிஹத்துல் அல் முஅல்லமத்து, அல்லது பயிற்சி கொடுக்கப்பட்ட அந்த உயிர் பிராணி, பயிற்சி கொடுக்கப்பட்ட நாயோ வேட்டை நாயோ அல்லது அந்த நான் சொன்ன மாதிரி கழுகோ, இது போன்ற உயிர் பிராணிகள் இருக்குத, இந்த உயிர் பிராணி அந்த வேட்டை பிராணியை அது அடைந்திருக்குமே அந்த இடத்தில் அந்த வேட்டை பிராணியை நம்ம சாப்பிடலாம். அந்த ரீதியில் அந்த வேட்டை பிராணி ஆகியிருக்கும். ஃபமாத, பிறகு அந்த வேட்டையாடப்பட்ட அந்த பிராணி ஆடோ மானோ அது மாதிரி முயலோ இது இறந்து விட்டால் எப்ப கபல கபலல் குதுரத்தி அலா தபஹிஹி, இங்கே சொல்றார் கபலல் குதுரத்தி அலா தபஹிஹி அல்ல, அந்த வேட்டை பிராணியை அறுப்பதின் மீது சக்தி பெறுவதற்கு முன்பதாக, அறுப்பதற்கு முன்பதாக அர்த்தம். அறுப்பதற்கு முன்பதாகவே அது பட்ட உடனே, ஈட்டி பட்ட உடனே, அல்லது வேட்டை பிராணி பயிற்சி கொடுக்கப்பட்ட அந்த நாய் அந்த பிராணியை கவ்வி, அந்த ஆட்டையோ அல்லது மானையோ கவ்வி இழுத்து வந் வரும்போதே அதை என்ன செஞ்சு வஃபாத் ஆயிருச்சு அறுப்பதற்கு முன்பதாக என்று சொன்னால் ஹல்ல, அப்ப ஹலாலாக ஆகும். இல்ல, இதுவரை நாம் வேட்டை பிராணியை எப்படி சாப்பிடலாம், எந்த நிலையில் சாப்பிடலாம், எந்த முறையில் வேட்டையாடப்பட்டால் சாப்பிடுவது ஹலால் ஹலால் இல்லை என்பதை பற்றி ஆசிரியர் அவர்கள் இந்த பாடத்தில் தொடர்ந்து சொல்லி வருகிறார்கள். அதற்கு முன்பதாக உயிருள்ள பிராணியை அடுக்க அறுக்கப்படக்கூடிய விதங்களை, முறைகளை, எந்தெந்த நிலைகளில் அறுக்கப்படுவது கூடும் கூடாது என்பதைகளை பற்றி இதுவரை நாம் கண்டோம் நூற்றி எண்பத்தி மூணாவது பாடத்திலே. இனி இன்ஷா அல்லாஹ்.